சரி இந்த கண்ணுக்கு சூரியனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா சூரியன் ஜாதத்துல பவரா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாவே பித்த உடம்புக்காரவங்களும் ஆயிடுறாங்க அவங்களுக்கு இல்லைங்களா பித்த உடம்பு ஆயிடுது அவர் பேரு சுக்ரா ஆச்சாரியர் அவருக்கு ஒரு கண்ணு கிடையாது அப்ப ஆல்ரெடி பேர்லையே அந்த இது வந்திருக்கு இல்லைங்களா அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்ரன் வந்து பலமாக இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனை வருது சரிங்க சுக்ரன் அதிகமாயிட்டு அதனால் வரக்கூடிய கண் சார்ந்த பிரச்சனை எல்லாமே சுக்கிரன் பவராக இருக்கிறவங்களுக்கு தான் வரும் அப்போ சூரியன் சுக்ரன் ஒரு ஜாதத்தில் யார் ஜாதத்திலாம் பவராக இருக்கோ அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை அது தொடர்பான சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்குங்க இந்த நேத்திரப்பூண்டுன்னு சொல்லி தைலம் மூழ்கி இருக்கு அந்த நேத்திரப்பூண்டு தைலமாக இருக்கட்டும் அல்லது சில உணவு முறைகள் கர்சலாங்கண்ணியாக இருக்கட்டும் இது எல்லாமே வந்து கண் சார்ந்த விஷயத்தை சரி பண்ணக்கூடிய இருக்குங்க அந்த அந்த அமைப்புல இருக்கு நம்ம அதை ரெஃபர் பண்ண வேண்டியதா இருக்கு விடலாமா விடக்கூடாதா அப்படிங்கிறத விட அதுக்கு வந்து நேத்திர போன்ற தைலங்கள் இருக்கு டைரக்டா எண்ணையை மட்டும் விடாம இந்த தைலங்கள் மூலமா அதாவது மூலியிலிருந்து எடுக்கக்கூடிய தைலங்களை ஒவ்வொரு ட்ராப்பு விடலாம் சிக்கன் பிரியாணி முட்டை இது எல்லாமே சூடு அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் எனக்கு தெரிஞ்சு நான் அசைவு இந்த மாதிரி கண் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாலே பெரும்பாலும் ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு நாளைக்காவது மருந்து எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா இவங்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா இந்த நாற்பத்தி நாளைக்காவது நீங்க அசைவம் எடுத்துக்காம இருங்க பெரியவங்க வந்து நிறைய பேர் வந்துட்டு சிஸ்டம்ல தான் உட்காந்து வேலையை பார்க்குறாங்க ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்மளோட கண்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு அப்போ என்ன மாதிரியான உணவு வந்து அதை காப்பாத்தும் வணக்கம் மக்களை வெல்கம் டு ஆன்மீக உலா இன்றைய காணொலியில நம்ம கூட சிறப்பு விருந்தினராக மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு வணக்கம் ஜாதகத்துல கண் குறைபாடு கண்டுபிடிக்கலாமா எந்த கிரகம் வந்து உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா மக்களுக்கு வந்து இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும் சார் ஒருத்தர் ஜாதகத்துலங்க சூரியன் சுக்கரன் இதை ரெண்டுமே வந்து கண் குறிக்கக்கூடிய கிரகமாக நம்ம ஜோதிடத்துல பார்க்கிறோம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ சூரியன் அப்படிங்கிறது ஆண்களுக்கு வலது கண்ணாக தான் மெயினாக பார்க்குறாங்க பெண்களுக்கு இடது கண்ணாகவும் சந்திரன பார்க்குறாங்க அந்த வகையில் பார்க்கும்பொழுது சூரியன் ஒரு ஜாதத்தில் பவராக இருக்குது அப்படின்னா சரி இந்த கண்ணுக்கு சூரியனுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா சூரியன் ஒரு ஜாதத்தில் பவராக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாகவே பித்த உடம்புக்காரவங்களாக ஆகிடுறாங்க அவங்களுக்கு இல்லைங்களா பித்த உடம்பு ஆகிடுது உடம்பு எப்போதுமே அவங்க சூடாக இருக்கிறத பார்க்குறோம் முக்கியமாக வந்து உச்சந்தலை சூடாக இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம் அப்படிங்கும்போது உச்சந்தலை சூடாகிடுச்சு அப்படின்னாலே அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் ஆர்கனே வந்து கண்ணு தான் இல்லைங்களா அப்ப கண்ணோட நரம்புகளில் ரொம்ப சின்ன சின்ன ஒரு ரொம்ப ஒரு மைக்ரோ அளவுல இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன நரம்புகள் அந்த சின்ன நரம்புகள்ல பாதிக்கப்பட்டு கண் தொடர்பான பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க கண் எரிச்சல் தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வருது அல்லது கண்ணில் வந்து ஒரு மாதிரி நமச்சல் ஏற்படுத்த பார்க்குறோம் சரி அப்ப அடுத்து வந்து சுக்கரனை பார்க்குறோம் சுக்ரன் அப்படிங்கிறது கண் தொடர்பான இப்போ நம்ம இதிகாசங்கள்லாம் படிக்கிறோம் சுக்கராச்சாரியார்னு ஒருத்தரை படிக்கிறோம் அவருக்கு வந்து ஒரு கண்ணே கிடையாது அவர் பேரு சுக்கராச்சாரியர் அவருக்கு ஒரு கண் கிடையாது அப்போ ஆல்ரெடி பேர்லேயே அந்த இது வந்திருக்கு இல்லைங்களா அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்ரன் வந்து பலமாக இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனை வருது சரிங்க இப்போ நீங்கள் சூரியனுக்கு சூடு அதனால் கண் பிரச்சனை வருதுன்னு ஒரு லாஜிக் சொன்னீங்க சுக்கராச்சாரியாருக்கு சுக்ரன் பலமாக இருந்தால் என்ன மாதிரியான கண் எதனால் கண் பிரச்சனை வருதுன்னு இருக்குது இல்லைங்களா சுக்ரன் அப்படிங்கிறது எதனால் வருது அப்படின்னா நம்ம உடம்புல சக்கரை சத்து அதிகமாகும் சுக்ரன் பலமாக இருக்குது உங்களுக்கு இல்லைங்களா இது என்னுடைய அனுபவத்தில் பார்க்குறது சுக்ரன் ஒரு ஜாதத்தில் பவராக இருக்குது ஆட்சியாக இருக்குது உச்சமாக இருக்குது அல்லது ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க அவங்களுக்கு தான் அந்த வீட்டில் தான் சுகர் வர்றதை பார்க்குறோம் இல்லைங்களா மதுமேகம் நோய் அப்படிங்கிறாங்க சுகருக்கு சுகர் அதிகமாயிட்டு அதனால வரக்கூடிய கண் சார்ந்த பிரச்சனை எல்லாமே சுக்ரன் பவராக இருக்கவங்களுக்கு தான் வருது அப்போ சூரியன் சுக்கிரன் ஒரு ஜாதத்தில் யார் ஜாதத்திலாம் பவராக இருக்கோ அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை அது தொடர்பான சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்குங்க ஓகே சார் இப்போ நிறைய ஊடகத்துல நம்ம பாக்குறோம் ஒரு பாட்டி வந்து சொல்றாங்க நீங்க வந்து சீக்கிரமாவே கண்ணாடி போட்டுட்டீங்களா இல்ல நீங்க கண்ணாடி இல்லாம உங்களுக்கு பிரச்சனை மீன் கண்ணாடி போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு அப்படின்னா நான் சொல்றேன் இந்த மாதிரி உணவை சாப்பிட்டாலோ இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தினாலும் நீங்க ரெண்டு மாதத்திலே கண்ணாடியை தூக்கி போட்டுடலான்றாங்க இதெல்லாம் வந்து உண்மையா சார் இல்லைங்க இப்போ அவங்க என்ன அனுபவத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரில ஆனால் நாங்கள் பார்க்குற வரைக்கும் இந்த நேத்திரப்பூண்டுன்னு சொல்லி தைலம் மூழ்கி இருக்கு அந்த நேத்திரப்பூண்டு தைலமாக இருக்கட்டும் அல்லது சில உணவு முறைகள் கர்சலாங்கண்ணியாக இருக்கட்டும் இது எல்லாமே வந்து கண் சார்ந்த விஷயத்த சரி பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்குங்க இதில் இயற்கையாகவே அந்த மருத்துவம் அந்த மூலியில் இருக்கிறதுனால நம்ம அதை ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்கு அது போக உணவு சார்ந்த விஷயத்திலையும் நம்மளுடைய வாழ்வியல் முறையிலேயும் நிறைய முறையை மாற்றம் பண்ண வேண்டியது மூலமாக நம்ம அவங்களுக்கு கண்ணாடி போட்டிருக்கவங்களுக்கு சொல்லும்பொழுது அவங்க அந்த கண் சார்ந்த பிரச்சினை ரெக்கவர் ஆகும்போது கண்ணாடி அரிசியை கழிட்டுறாங்க சூப்பர் ஏன்னா நிறைய பேர் நிறைய மருத்துவர் உங்களை மாதிரி சொல்லியும் பார்த்துருக்கேன் கண் வந்து உங்களுக்கு பவர் வந்து ஆரம்பத்திலே விழுது அப்படின்னா சில உணவு பழக்க முறை சில விஷயங்கள்ல பயன்படுத்தினீங்கன்னா நாளடைவில் நீங்க கண்ணாடியை உபயோகம் பண்ண வேண்டாம் அப்படின்னு இப்போ கண்ணுக்கு விளக்கெண்ணையை விடலாமா சார் இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க இப்போ ஏன்னா சுத்தமான விளக்கெண்ணெய் இப்போ கடையில விக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல கண்ணுக்கு வந்து விளக்கண்ண விட வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்க வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கிறது வீக் வாரத்தில் ரெண்டு முறை எல்லாேருமே நான் சொல்கிறது தான் வாரத்தில் ரெண்டு முறை என்ன குளிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது என்ன வச்சிக்கொள்ளிங்கன்னு சொல்கிறோம் அதோடு சேர்த்து இந்த எண்ணெய் விடலாமா விடக்கூடாதா அப்படிங்கிறத விட அதுக்கு வந்து போன்ற தைலங்கள் இருக்குது டைரெக்டாக எண்ணெயை மட்டும் விடாமல் இந்த தைலங்கள் மூலமாக அதாவது மூலிகையிலிருந்து எடுக்கக்கூடிய தைலங்களை ஒவ்வொரு ட்ராப்பு விடலாம் அது தப்பே கிடையாதுங்க அது ஒவ்வொரு டிராப்பு ரெண்டு அவங்க அவங்கவுங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி விட சொல்லலாம் அது தப்பு கிடையாது அதே மாதிரி இந்த தொப்புள்ள விளக்கெண்ணெய் வைக்கிறது இந்த பாதத்தில் என்ன தேச்சு படுக்கிறது இதனால மூலமாகவும் கண் எரிச்சல் குறைஞ்சு கண் பார்வை தெளிவருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்கு இன்னொரு விஷயம் வெளியில போகிறாங்க இப்போல்லாம் வெயில் காலம் வெளியில் போறாங்க அட்லீஸ்ட் இந்த கண் கிளாஸ் ஏதாவது ஒன்று போட்டுக்கிறது பெட்டர் ஏன்னா வண்டியில் போறவங்க பூச்சி அடிக்கிறதா இருக்கட்டும் வேறு வெயில்னால் ஒரு மாதிரி கண்ணு சுருக்கிறதா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் ஒரு கிளாஸ் போட்டுக்கிறது பெட்ரு இது சேஃப்டிக்காக நம்ம சொல்கிறது பட் மருத்துவ ரீதியாக நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்க இல்லைங்களா இந்த மாதிரி உணவு உடல் சூடு அதிகப்படுத்தாத உணவுகள் மெயினாக வந்து பிரியாணி சிக்கன் பிரியாணி மெயினாக சிக்கன் பிரியாணி முட்டை இது எல்லாமே சூடு அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் எனக்கு தெரிஞ்சு நான் அசைவம் இந்த மாதிரி கண் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாலே பெரும்பாலும் ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு நாளைக்காவது மருந்து எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா இவங்களுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா இந்த நாற்பத்தெட்டு நாளைக்காவது நீங்கள் அசைவம் எடுத்துக்காமல் இருங்க அவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க அப்படின்பொழுது இது அவங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பரவாயில்ல கொஞ்சம் முன்னிக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல பெட்டராகவே இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க செல்போன் காலமாக போயிடுச்சு இல்லையா இப்போ நிறைய பேர் வந்து ஆன்லைன் கிளாஸஸே வந்து செல்போன்ல தான் ஹோம் ஒர்க்ஸ் பாக்கிறாங்க பெரியவங்க வந்து நிறைய பேர் வந்துட்டு சிஸ்டமில் தான் உட்காந்து வேலைய பார்க்குறாங்க ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்மளோட கண்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு அப்போ என்ன மாதிரியான உணவு வந்து அதை காப்பாற்றும் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா செல்போன் தொடர்ந்து பார்க்குறனால கண் பாதிப்பு வருதா அப்படின்னு கேட்குறீங்க அப்போ ஸ்க்ரீன் எந்த ஸ்கிரீன் பார்த்தாலும் அதிகப்படியான கண் சார்ந்த பிரச்சனை வருதான்னு கேட்குறீங்க அப்படி பார்த்தா இப்போ வீட்டில் இருக்கிற எல்லா லைட்டையுமே எல்இடி லைட்டு முத கொண்டு பிரச்சனை தானே இப்போ நீங்கள் வீட்டில் அப்போ இருக்கிற லைட்டை ஆஃப் பண்ணி விடலாமா அப்படின்னா அப்படி முடியாது ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையே அப்படி தான் இருக்குது போது நம்ம அது தொடர்பான சிக்கலையும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மாறிக்க வேண்டியதாக இருக்குது எல்இடி லைட்டாக இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி வந்த உருண்ட பல்பு மஞ்சள் கலர் பல்பெல்லாம் இருக்குது அதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் கண்ணி எரியும் இந்த மாதிரி விஷயங்களை இருக்கத்தான் செய்யுது அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்க்ரீனை பார்க்காம இருக்கணும் ஆனால் முடியுமான்னா முடியாது அப்போ வேற வழி இல்லை நம்ம இந்த வாழ்வியல் முறையிலையும் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளா படுத்து எழுந்திரிக்கணுங்க சீக்கிரப்படுத்துட்டு சீக்கிரம் எந்திரிச்சாலே எனக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இயர்லியாக ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு படுத்துட்டு காலையில் ஒரு அஞ்சு மணி நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சாங்க இல்லைங்களா அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க அந்த டைமில் எழுந்திரிச்சவங்க எல்லாத்துக்குமே வந்து கண் பார்வை இப்போ இருக்கிறத விட ரொம்ப குறைவு தான் அந்த கண்ணாடி போடுறவங்க கண் சா தொடர்பான சிக்கல் சந்தித்தவங்க ரொம்ப குறைவு தான் ஏன்னா எனக்கு தெரியும் நம்ம நம்மளாம் பார்த்துருக்கோம் இப்பவும் பார்க்குறோம் எண்பது வயசு எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசு தொண்ணூறு வயசு கடந்தவங்களே இன்னும் கண்ணாடி போடாமல் நிறையா பேர் இருக்கிறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாலாவது படிக்கிற பிள்ளைகளே கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா அது பார்த்தீங்கன்னா சோடாபுட்டி மாதிரி பெரிய கண்ணாடி பெருசாக இருக்கும் பவர் ரொம்ப அவங்களுக்கு சிக்கலாயிது இது வந்து ஜீன் தொடர்பான பிரச்சனையாகவும் இருக்கு அவங்களுடைய உணவு ரீதியான ஓகே வந்து வந்து ஜாதக கோளாறு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க சில பேருக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆனாலுமே இந்த கண் போன்ற பிரச்சனைகளே வர மாட்டேங்குது அதுவும் ஒரு ஒரு படி மேலே போய் ஐம்பது அறுபது வயசு ஆனாலும் ஒரு சில பேருக்கு அந்த கண்ணாடி பிரச்சனைல வெறும் அவங்க எதாவது புக் படிக்கும் போது மட்டும் யூஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஆட்கள் யார் சார் அதாவது கிளாஸ்வாங்க கண்ணாடி அதாவது படிக்கும்போது மட்டும் கண்ணாடி வெள்ள எழுத்துக்கன்னு சொல்லுவாங்க அது அப்போ மட்டும் கண்ணாடி போட்டுப்பாங்க அதுவுமே சின்ன எழுத்து மட்டும்தான் அவங்களுக்கு தெரியாது ஓரளவு நல்ல பெரிய பெரிய எழுத்துலாம் அவங்களுக்கு படிச்சுருவாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து நான் சொன்னது போல் சூரியனோ சுக்கரனோ டேமேஜ் ஆகாமல் நார்மல் லைஃப் அவங்க இருப்பாங்க அவங்க இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அந்த பச்சை காய்கறிகளாம் அவங்க இயற்கையாகவே எடுத்துப்பாங்க நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை அது அதை பற்றி அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம் இயற்கையாகவே அது பிடிக்கிற லாபம் இருப்பாங்க இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நேச்சராக வச்சுருப்பாங்க சீக்கிரம் படுத்துக்கிறது அல்லது அதிகமாக லைட் வெளிச்சத்தில் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜன்னல் பெரும்பாலும் நைட்டு தூங்கும் போது ஜன்னல் திறந்து வச்சுட்டு தூங்கணுங்க மெயினா ஏன்னா இது எல்லாமே உள்ளுக்குள்ளேயே இருந்து அந்த ஹீட்டர்ல உற்பத்தி ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய கண் ரொம்ப சென்சிட்டிவான பகுதி எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணுதுங்க ஸோ கண் சார்ந்த விஷயத்தை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார் நன்றி வணக்கங்க